நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் கோரிக்கை மனு. தமிழகத்தில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தினை முதலமைச்சர் டிசம்பர் 18ஆம் தேதி கோயம்புத்தூரில் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கூடலூரில் இன்று கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட 1, 2, 3, 8, 9ஆம் வார்டுகள் உட்பட்டவர்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் கூடலூர் 1வது மைல் தனியார் அரங்கில் நடைபெற்றது. தமிழக முதல்வரின் இந்த முன்னெடுப்பின் நீட்சியாக அரசு துறைகளை அன்றாடம் அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்திட பொதுமக்கள் அதிகமாக அணுகும் எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வாழ்வாதார கடனுதவிகள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, ஆதிதிராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, தொழிலாளர்கள் நலவாரியம் போன்ற அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பெறுவதற்கு அரங்குகள் அமைக்கப்பட்டு மனுக்கள் பெறப்பட்டது.
அங்கே போய் உட்காருங்க, கூப்பிடுவாங்க.